ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் திருநாவுக்கரசு நாயனார். நல்லொழுக்கம் நிறைந்த குடிகளால் சிறந்து விளங்கியது திருமுனைப்பாடி நாடு. அவ்வூரில் மருள் நீக்கியார் தோன்றினார். பெற்றோர் புகழனார் மாதினியார், தமக்கையார் திலகவதியார். இளமையிலேயே பெற்றோர் விண்ணுலகு அடைந்தனர். திலகவதியாருக்கு மனம் பேசிய கலிப்பகையார் போரில் உயிர் நீத்தார். திலகவதியார் துறவு நெறி நின்றார். மருள் நீக்கியார் சமண சமயம் சென்றார். பாடலிபுத்திரத்தில் சமண பள்ளியின் தலைவரானார். இறைவன் சூளை நோய் கொடுத்து ஆட்கொண்டார். திருவதிகையில் கூற்றாயினவாறு எனத் தொடங்கும் பதிகம் பாடினார். சமணர் அரசனிடம் முறையிட அரசன் பல தீங்குகள் செய்தான். இறை அருளால் நாயனார் அத்துன்பங்களிலிருந்து மீண்டார். அரசன் சைவ சமயம் புகுந்தான். பல தலங்களையும் வழிபட்டு வந்த நாயனார் பெண்ணாகடத்தில் இடபக்குறியும் சூலக்குறியும் பெற்றார். தில்லையை வணங்கிய நாயனார் சீர்காழியில் திருஞான சம்பந்தரை கண்டு மகிழ்ந்தார். தோணியப்பரை பாடி வணங்கினார். நல்லூரில் இறைவன் திருவடி சூட்டினான். திங்களூரில் மறையவராகிய அப்பூதி அடிகளின் மகனான மூத்த திருநாவுக்கரசர் அரவு தீண்டி இறந்தான். திருப்பதிகம் பாடி அவனை உயிர்ப்பித்தார். திருப்புகலூரில் முருக நாயனார் திருமடத்தில் மீண்டும் ஞானசம்பந்தரை சந்தித்தார். திருவீழிமிழலையில் படிக்காசு பெற்று மக்களின் பஞ்சம் போக்கினார். பழையாறை வடதளியில் உண்ணா நோன்பிருந்து சமணர்கள் மறைத்திருந்த தலத்தை மீட்டார். தொண்டை நாட்டு தலங்களை வழிபட்டு காளத்தியை அடைந்தார். அங்கிருந்து காசியை வழிபட்டு கைலையை நோக்கிச் சென்றார். உடல் மூப்பினால் கைலை மலையில் நடந்து செல்ல இயலாதவராகி தவழ்ந்து சென்றார். இறைவன் ஆணைப்படி அங்குள்ள பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் எழுந்தார். புகழூரில் திருவடி அடைந்தார். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.